இப்போது இங்கே நமக்கு ஒரு பழக்கம் இருக்குது. இப்போ மற்ற கலப்பின மாடுகள், இந்த ஜெர்சி ஹெச்எஃப் எல்லாம் சொல்கிறோம்ல, அதெல்லாம் வந்து மூக்கணாங்கயிறு போட்டு நமக்கு இழுக்கிறதுக்கு அதை பின்னாடியே நம்ம வரும். இந்த நாட்டு மாடுகளை பொறுத்த வரைக்கும் மூக்கணாங்கயிறு போட்டாலுமே ரொம்ப கொஞ்சம் ஃபோர்ஸாக தான் இருக்கும். நம்ம கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அவங்கள பிடிச்சி நம்ம ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு பிடிச்சி கட்டணும், இல்லை தீவனம் தண்ணி காட்டணும் அப்படின்ற போது வரலை அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறோம்னா, அது காட்டுற வேகத்தோட கூட காமிச்சு அதை துன்புறுத்துகிற மாதிரி பிடிச்சி இழுக்கிறது, அது பின்னாடி ஓடுறது, அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் நம்ம செய்கிறோம். நாட்டு மாடுகளை பொறுத்த வரைக்கும் அது நடக்காது. நம்ம காட்டுற வேலை வந்து அதுங்க ஏற்றுக்காது. நம்மளோட ஒரு நூறு மடங்கு ஒரு வேகத்தை அவங்க காட்டுவாங்க. அப்போ அந்த நேரத்தில் என்ன பண்ணணும்னா, நம்ம மூக்கணாங்கயிறும் போடாமல் வச்சுருக்கோம். அப்போ அந்த நேரத்தில் அந்த கயிறை கீழே விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அதை ஃப்ரீயாக விட்டுட்டோம்னா, அதுக்கப்புறம் அந்த கயிறை பிடிச்சிங்கன்னா நம்ம பின்னாடி அது குழந்த மாதிரி பின்னாடி வரும். அது முக்கியமாக இந்த நாட்டு மாடுகளை வச்சு பராமரிக்கும் போது பொறுமைன்றது ரொம்ப முக்கியம். அதை பின்பற்றினா தான் நம்ம இதில் நாட்டு மாடுகள் வச்சுருக்கிறதுல ஒரு அர்த்தம் இருக்குது. மூக்கணாங்கயிறு போடும்போது பால் கொடுத்துட்டு இருக்கும்போது பின்னாடி ஈக்கள்லாம் உட்காரும். இப்போ அந்த நேரத்தில் அது மாடு இப்படி திரும்பும். இப்போ திரும்புகிற நேரத்தில் அது மூக்கில் அறுபடும் போது அதுக்கு வலி ஏற்படும் போது சில இப்போ நாட்டு மாடுகள் பொதுவாகவே ரெண்டு சுரப்பு மூணு சுரப்புலாம் விடும். அது மாதிரி இப்போ மூக்கில் அருகும்போது பால் மறுபடியும் மேலே ஏற்றும். அப்போ கறவை நேரம் மாறும். அதை நம்ம கருத்தில் வச்சு தான் நம்ம மூக்கணாங்கயிறை யூஸ் பண்ணுறது கிடையாது.